ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பழமையான ஒரு கதை, மந்திர சிம்மாசனமும் புத்திசாலி இளவரசனுங்கிற கதை பார்க்கலாம். ஓகே, முன்னொரு காலத்தில் 7 நதிகள், 7 காடுகள், 7 மலைகள் சூழ்ந்த அழகான சந்திரபுரிங்கிற ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த நகரத்தில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க மக்கள் எல்லாம் அப்படி இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த நாட்டில் அரசவையில் இருந்த ஒரு மந்திர சிம்மாசனம்தான். அந்த மந்திர சிம்மாசனத்தில் என்ன சிறப்புன்னா, அதில் உட்கார்ந்து உட்கார்ந்து யாரும் பொய் பேச முடியாது, எந்த ஒரு அநீதியான செயலையும் செய்ய முடியாது. நேர்மையாகவும் ஒரு தர்மமாகவும் இருக்கிறவங்க மட்டும்தான் அதில் உட்கார்ந்து அரசாட்சி புரிய முடியும். அதனாலேயே வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக அவங்களுடைய ராஜாக்கள் எல்லோரும் மக்களுக்கு நல்ல முறையில் ஆட்சி புரிஞ்சு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு நியாயமாகவும் தர்மமாகவும் வாழ்ந்து வந்தாங்க. அதனாலேயே அந்த நாட்டை சந்திரசேகருங்கிற ஒரு அரசர் ஆண்டு வந்தார். அவரோட அமைச்சர்கள் இருந்தவங்க எல்லாருமே, மக்கள் எல்லாருமே ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாகவும் இருந்தாங்க. அதனாலேயே எல்லா உலகத்துலேயே சந்திரபுரி தான் ரொம்பவும் நேர்மையான நாடுங்கிற பேர் கூட இருந்துச்சு. அந்த ராஜாவுக்கு ஒரு இளவரசர் இருந்தார். அந்த இளவரசர் நல்ல ஒரு புத்திசாலியாகவும் நல்ல ஒரு வாழ்வித்தை எல்லா கலைகளிலையும் தேர்ந்து இருந்த ஒரு நல்ல ஒரு இளவரசராக இருந்தார். அவருக்கு எப்பயும் புத்தி கூர்மையால் எதையும் சாதிக்க முடியும்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நாட்டுக்கு பக்கத்தில் ஒரு காடில் காலமுகன்கிற ஒரு மந்திரவாதி இருந்தான். அந்த மந்திரவாதிக்கு எப்போவுமே இந்த மந்திர சிம்மாசனத்து மேலேயே ஒரு கண். அவன் எப்படியாவது நம்ம அந்த மந்திர சிம்மாசனத்தை நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திர சிம்மாசனத்தை அடையிறதுக்காக அவன் ஒரு மந்திரங்களை எல்லாம் ஜபிச்சு ஒரு மந்திர சக்தியை உருவாக்குறான். மாய சக்தியை, நிழல் மாதிரி ஒரு மந்திர சக்தியை உருவாக்குறதுக்கு அவன் இந்த கெட்ட மந்திரங்களை எல்லாம் உபயோகித்து ரொம்ப நாள் அவன் ரொம்ப பிரயத்தனம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த மந்திர சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி அவன் இந்த மந்திர சிம்மாசனத்தை அடையிறதுக்காக ஒரு நிழல் ஆவியை ஏவி விடுறான். அப்போ அந்த நிழல் ஆவி எல்லாரும் தூங்கின பிறகு இரவு நேரத்தில் எல்லாத்தையும் மயக்கமடைய செய்து வீரர்களை எல்லாம் அந்த மந்திர சிம்மாசனத்தை எடுத்துகிட்டு போயிடுது. அடுத்த நாள் ராஜா அந்த அரசவையில் மந்திர சிம்மாசனம் இல்லாத பார்த்து, ஐயோ எப்படி நம்ம நாட்டில் இப்படி மந்திர சிம்மாசனத்தை நம்ம தொலைச்சிட்டோமே, இனி எப்படி நேர்மையாகவும் இதாகவும் நம்ம எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாகவும் இதாகவும் அரசர் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தார்.
இந்த மாதிரி சமயத்தில் அரசவையில் இருந்த மக்களும் எல்லாருமே ஒரு மந்திர சிம்மாசனத்தை கேட்டு ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. அப்போ வந்து இளவரசர் முன்னே வந்து, அரசே, நான் வந்து நம்மளுடைய மந்திர சிம்மாசனத்தை மீட்டுட்டு வருவேன், எனக்கு உங்களுடைய ஆசி வழங்கி என்னை வழி அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அந்த அரசர் சொல்கிறாரு, அதில் வந்து ரொம்ப உன்னுடைய மலைகளை, நதியை, காடுகளை தாண்டித்தான் நீ போயாகணும், அதனால் இதில் ஆபத்து நிறைந்தது அப்படின்னு அரசர் கவலைப்படும் போது, அப்போ இளவரசர் என்னுடைய புத்தியால் நான் எல்லாத்தையுமே சாதிச்சுட்டு வருவேன், எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கன்னு சொல்லி போகிறாங்க. அப்போ அந்த வனத்தில் வந்து ஃபஸ்ட்டு போகும்போது அந்த வனத்தை மறித்து ஒரு ஆலமரம் மறிக்குது இளவரசரை, வழி மறித்து என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லுது. அப்போது அந்த ஆலமரம் இளவரசர் பார்த்து கேட்குது, இந்த உலகத்திலேயே எது மிகப்பெரிய சக்தியானது அப்படின்னு சொல்லும்போது அந்த இளவரசர் சொல்றாரு, சத்தியம்தான் சக்தி அப்படின்னு சொல்லும்போது ஆலமரம் வழி விட்டுருது.
Who dares to awaken the ancient spirits of this forest? Who dares to awaken the ancient spirits of this forest?
அடுத்தது நாகநதி. இந்த நாகநதியை கடந்து போகும்போது அதில் இருந்த ஒரு மிகப்பெரிய ராட்சத நாகம் வந்து இவங்ககிட்ட என்னுடைய விடுகதைக்கு விடை சொல்லிட்டு தான் போகணும்னு சொல்லுது. அந்த நாகம் கேட்டுது, நீ இதை இழந்தால் உயிரோடு இருப்பாய், உன்னிடம் வைத்திருந்தால் மாண்டு போவாய், அது என்ன அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ அந்த இளவரசர் வந்து புத்திசாலித்தனமாக அது வந்து பொய் அப்படின்னு சொன்னான். அப்போ உடனே அது வந்து நாகமும் அவனுக்கு வழி விட்டுருச்சு. அடுத்தது வந்து மாயமலை. அந்த மாய ஹில்ஸுக்கு பக்கத்தில் போகும்போது பூரா எல்லாம் வண்ண வண்ண பூராமே மாயாஜாலமாக இருக்குது அங்கே. ஆனால் பூரா வைர மலைகள், தங்க குவியல்கள், உணவு மலைகள், அந்த மாதிரி பிரமிப்பாக இருக்குது. ஆனால் எதையுமே பார்க்காம கண்ணை மூடிட்டு இந்த மாயமலையை தாண்டிட்டான் இளவரசன். அதை தாண்டி அந்த காலமுகன் இருக்கிற கருப்பு அரண்மனைக்கு வரான். அங்கே அரண்மனைக்கு வந்து மழையும் இடியும் இருக்கும்போது அதையெல்லாம் தாண்டி வந்து வரும்போது அவன் இருட்டில் உட்காந்துட்ருக்கான் அந்த காலமுகன். அப்போ அவன் காலமுகன்கிட்ட கேட்குறான், உனக்கு வந்து தைரியம் இருந்தால் நீ வந்து அந்த மந்திர சிம்மாசனத்தில் அமர்ந்து காட்டு, அதுக்கப்புறம் நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லும்போது அவனும் அந்த மந்திர சிம்மாசனத்தில் உட்கார்றான். அந்த காலமுகன் பொய் சொல்கிறவங்களோ தீய எண்ணங்களோ அதில் உட்கார்ந்தா அவங்களுடைய சக்தியெல்லாம் போயிடும். அதுதான் அந்த மந்திர சிம்மாசனத்தோட சிறப்பு. காலமுகன் உட்கார்ந்தோடனே அவனுடைய தீய எண்ணங்கள்னால அவனுடைய சக்தி மொத்தம் போயிடுச்சு. அதனால் அவனால் இளவரசனை எதுவுமே பண்ண முடியல. அப்போ இளவரசன் வந்து அவனுடைய அந்த மந்திர சிம்மாசனத்தை எடுத்துட்டு அப்போ இந்த அரசவைக்கு வந்துடுறான். வந்து அரசர் காலில் விழுந்து வணங்கி மந்திர சிம்மாசனத்தை கொடுத்துட்டு அரசர்கிட்ட சொல்கிறான், அரசே, நான் வந்து உங்களுக்கு எல்லாம் கொண்டு வந்துட்டேன் நம்மளுடைய சிம்மாசனத்தை.
நீங்கள் வந்து இனி கவலை இல்லாமல் அரசாட்சி புரியலான்னு சொல்லும்போது அரசருக்கு ரொம்ப இது வந்துடுது. அப்போ இளவரசர் வந்து அரசர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இனி எந்த இதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நம்ம வந்து நம்ம புத்திசாலித்தனத்தால் நம்ம நாட்டை காப்பாற்றிக்கலாம், நம்ம நேர்மையாகவும் இதாகவும் வாழலான்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாயிருது நாட்டு மக்களுக்கு, அரசருக்கு எல்லோரும்.
Promise to bring back the magic throne.
அப்புறம் அந்த நாட்டு மக்களெல்லாம் ரொம்ப விழா கோலம் போட்டு அதையெல்லாம் ஒரு விழாவாக கொண்டாடி இளவரசர் எல்லோரும் கொண்டாடினாங்களாமா. அதுக்கப்புறம் பழையபடியே அந்த சந்திரபுரி நகரம் ரொம்ப அழகான ஒரு ஒளிமயமான நாடாயிடுச்சு.